ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம். பிறகு 27, இன்றைக்கி வந்து 27ஆம் தேதி. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். 9390. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9355, 35 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. அப்புறம் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 75,120. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 74,840, 280 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 93,900. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 93,550, பார்த்தீங்கன்னா 350 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,39,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,35,000, 3,500 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 22 கேரட்டோட விலை. அப்புறம் வாங்க 24 கேரட்டோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் 1 கிராம் 24 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா 10,220 244. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,206, பார்த்தீங்கன்னா 38 ரூபா அதிகமாகிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 81,952. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 81,648, 304 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,02,440. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,02,060 ரூபா, 380 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 10,24,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,20,600, 3,800 ரூபா வந்து அதிகமாகிருக்கு 24 கேரட்டோடது. அடுத்து வாங்க 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 7,770. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,740, 30 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 62,160. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 61,920, 240 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 77,700. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 77,400, 300 ரூபா வந்து அதிகமாகிருக்கு. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,77,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,74,000, 3,000 ரூபா வந்து அதிகமாகிருக்கு 18 கேரட்டோட விலை. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா 1 கிராம் பார்த்தீங்கன்னா 130 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 130 ரூபா. வெள்ளியோட விலையில எந்த ஒரு மாற்றமே இல்லைங்க. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1040. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1040 தான். 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1300. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1300 தான். அப்புறம் 100 கிராம் பார்த்தீங்கன்னா 13,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 13,000. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,30,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,30,000. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.